வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 42வது கதைப்பகுதி. இன்று பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். பாஞ்சாலிக்கு கிருஷ்ண தரிசனம் கிடைத்த செய்தி மன்னாரின் காதுகளுக்கும் சென்று சேர்ந்தது. மன்னார் அடுத்த நொடியே திரௌபதி ஆலயத்துக்கு வந்து அந்த மரப்பெட்டியையும் அதை தேனீக்கள் சூழ்ந்து கொண்டிருப்பதையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் சிந்தினார். அருகிலேயே அவரை விடாமல் தொடர்ந்த ஜோதிடர் விட்டலாச்சாரியாரும் கோயில் பூசாரியும் மன்னாரிடமே, சுவாமி, கிருஷ்ணனின் இந்த லீலை உங்களுக்கு எதை உணர்த்துகிறது என்று கேட்டனர். மன்னாரின் ஞானச் சென்னி அதற்கு எவ்வித தயக்கமும் தடங்களும் இன்றி பதிலளித்தது. கிருஷ்ணனே பரம்பொருள். அவன் பரமாத்மா என்றால் நாம் ஜீவாத்மாக்கள். அவனே வேதம், அவனே நாதம். இரண்டுமே மனதை அமைதிப்படுத்தும். அமைதிதானே உயிர்களின் மூலத்தேவை. வேதமும் நாதமும் இங்கே எழுத்து வடிவிலும் சேவை சாதிக்கிறது. அதுவும் ஒரு சத்திய பிரமாணமாய். இதை கர்ப்பசிசு போல பாதுகாக்க வேண்டும் என்பதே இந்த தேனீக்கள் நமக்கு உணர்த்தும் செய்தியாகும். அந்த சத்திய பிரமாணம் காட்சிக்கு உரிய ஒன்றாக மாறினால் எந்த மொழிக்குள் அது உள்ளதோ அது ஒன்றே உலகின் மொழி. மற்ற மொழிகள் மிருகங்கள் போடும் சப்தம் போல வெற்று சப்தம் என்றாகி பேதம் தோன்றிவிடும். அந்த பரம்பொருளும் கலியின் மாயையில் சிக்கி ஒரு பாஷை மட்டுமே தெரிந்த கடவுள் இவன் என்றோ, அல்லது இது கண்ணன் எழுதியதே அல்ல, எவனோ ஒரு சின்னன் எழுதியது என்றும் பிறரால் மட்டுப்படுத்தப்படும். பூஜிக்க வேண்டிய ஒன்று பாதிக்க வேண்டிய ஒன்றாகிவிடும். உள்ளடங்கி கிடந்தாலோ நம்பிக்கையுடையோர் எவராக இருப்பினும் அவரவர் பாஷைக்கு ஏற்ப இந்த பட்டயம் மனப்பார்வைக்கு உள்ளாகி பரவசத்தை மட்டுமே ஏற்படுத்தும். இதை மனிதர்களாகிய நம்மை விட இந்த தேனீக்கள் உணர்ந்து வைத்திருப்பதுதான் விந்தை என்று மன்னார் கூறியபோது அதில் மிக ஆழ்ந்த பொருள். தொடர்ந்து விட்டலாச்சாரியிடம் கேள்விகள் தோன்றின. சுவாமி, இப்படி ஒரு சத்திய பிரமாணத்தை திரௌபதிக்கு மட்டும் கண்ணன் ஏன் தர வேண்டும்? இந்த உலகில் தூய்மையாக பக்தி செலுத்தும் பாகவதர்கள் அவ்வளவு பேருக்கும் அவர்கள் விரும்பும் போது நான் காட்சி தருவேன், ரட்சிப்பேன் என்று ஏன் கண்ணன் கூறவில்லை என்று ஒரு கேள்வியையும் கேட்டார். மன்னாரின் உதட்டில் ஒரு புன்முறுவல். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். பைராகி ஷியாமலா கிட்ட ஃபோனில் ஏதோ சொன்னார். அதை கேட்டு அவளுடைய முகமும் பயங்கரமாக ஷாக் ஆனிச்சு இல்லையா? அது என்ன, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றதையெல்லாம் இப்போ போய் பார்க்கலாம். ஷியாமலா ரொம்பவுமே பதட்டமாக ஃபோனை வைக்கிறா. அதை ருத்ராவும் கவனிக்கிறாரு. அவகிட்ட ஒரு கனத்த அமைதி. மாஸ்டர் ஷியாமலாவை பார்த்து என்ன சொல்கிறார் அந்த நபருன்றதுக்கு இவ எதுவும் பதில் சொல்லாமல் ஒரு பெருமூச்சு ஒன்று விடுறா. அதில் இருந்தே ருத்ராவுக்கு ஷியாமலாவை பைராகி கட்டி போட்டிருக்காரு நல்லா அப்படின்றது தெரியுது. இந்த பக்கம் பட்டாச்சாரியார் இருந்தார் இல்லையா, அவரும் கோவமாக பேசுகிறாரு. இப்படி மௌனமாகவே இருந்தால் எப்படி, என்ன சொல்கிறார் அந்த பைராகி அப்படின்னு கேட்குறாரு.
அந்த ஆள் ஒரு மனோவியாதிக்காரராக தான் இருக்கணும். நான் கூட மாய மந்திரம்னு வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறவருன்னு நினச்சேன், ஆனால் அவர் ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்கிறா ஷியாமலா. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறதுக்கு, என்னத்த சொல்ல, நான் அந்த கிருஷ்ண பரமாத்மாவை அழைச்சிட்டு போகணுமா, ஏதோ அவர் என் கஸ்டடியில் இருக்கிற மாதிரி, என்ன ஒரு பேத்தல். அப்புறம் நான் கூப்பிட்டா கிருஷ்ண பரமாத்மா வருவாராம், அவரை கூட்டிகிட்டு வந்து எனக்கு தரிசனம் பண்ணி வைன்னு சொல்கிறாரு. அந்த மூங்கில் பெட்டியில் இருந்த சால கிராமங்கள்னு எல்லாத்தையும் கொடுத்துட்றாராம். கோமதியையும் தாண்டவராய சாமியையும் கூட அழைச்சிட்டு போக சொல்லிட்டாரு. ஒருவேளை நான் கூட்டிகிட்டு போகலைன்னா எல்லாமே அக்னிக்கு இரையாகிரும்னு சொல்கிறாருன்னதும் ஷியாமலா சொன்ன பதிலை கேட்டு எல்லாரும் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒருத்தவங்க முகத்தை இன்னொருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் ஒருபடி மேலே போயிட்டு, நீ சொல்கிறது சரிதான் ஷியாமலா, அந்தாலும் ஒரு மனநோயாளியாக தான் இருக்கணும், எந்த சந்தேகமும் கிடையாது. நான் கூட உன் வீட்டில் இருக்கிற புல்லாங்குழலை எடுத்துகிட்டு வந்தால் சொல்ல போகிறாருன்னு நினச்சேன், நல்ல வேளை அப்படி ஒன்றும் சொல்லலைன்னு சொல்கிறான். ருத்ராவுக்கு இதை கேட்கவும் சுருக்குன்னு இருக்குது. மிஸ்டர் ராகவ், நீங்கள் எந்த புல்லாங்குழலை சொல்கிறீங்க அப்படின்னதும் அப்போ தான் ராகவுக்கு ஆகா ரகசியத்தை சொல்லிட்டோமே அப்படின்ற மாதிரி புரியுது. கொஞ்சம் தடுமாறியே, அது வந்து இங்கே ஷியாமலா அப்பா ஒரு புல்லாங்குழல் வச்சுருந்தார். அதை கொண்டு அவர் செய்த அவ்வளவு கச்சேரிகளும் கிளாசிக்காக அமைஞ்சது, அதை தான் கேட்குறாரோன்னு நினச்சேன் அப்படின்னு பயங்கர தடுமாற்றத்தோட வார்த்தைகள் தேடின விதம் எல்லாமே இவன் பயங்கரமாக பொய் சொல்கிறான்றதை ருத்ராவுக்கு புரிய வச்சிருது. மாஸ்டரும் கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறாரு. பட்டர் மட்டும், நான் கூட அந்த கிருஷ்ணர் வாசிச்சுட்டு மன்னார் சாமி கிட்ட கொடுத்த அந்த வைகுண்ட மூங்கில தான் கேட்குறாரோன்னு நினச்சிட்டேன் அப்படின்றாரு. வைகுண்ட மூங்கிலான வாயை பிளக்கிறாரு ருத்ரா. ஆமாம் சார், புல்லாங்குழல்ங்கிறது சுத்த நேர் தமிழ் பதம். மூங்கில் வந்து புல்லோட சேர்ந்த ஒரு தாவர பயிர் தானே. அப்படிப்பட்ட புல்லானது முத்தி மூங்கிலாகி மனசை மயக்கிற ஒரு குழலாக இருக்கிற காரணத்தால் புல்லாங்குழல்னு பேர் வந்ததாக சொல்லுவா. ஆனால் கிருஷ்ணன் கை புல்லாங்குழல் வைகுண்டமான பாற்கடலில் விளைஞ்சதுங்கிற அர்த்தத்தில் அதை வைகுண்ட மூங்கில்னு சொல்லுவோம். நீங்கள் சொல்கிறது உண்மையோ பொய்யோ தெரியாது, ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், அப்படி ஒன்று இந்த ஊரில் இருந்ததா என்ன? இருந்ததாவா? சரிதான், இப்போவும் இருக்குங்கிறது தான் எங்களை போல் அந்த பெருமாளை தியானிச்சுண்டு இருக்கிறவாளோட கருத்து. இந்த ஊரில் ஒரு 300-350 வருஷத்துக்கு முன்னால் அப்படி ஒரு குழல் இருந்து எப்படியெல்லாம் இங்கே அற்புதங்கள் நடந்தது தெரியுமா? பட்டர் ரொம்ப பரவசத்தோட பேசுகிறாரு. ராகவுக்கு பயம் வந்துடுது. எங்கே அங்கே தொட்டு இங்கே தொட்டு இங்கே இருக்கிற புல்லாங்குழல் கிட்ட வந்துருவாரோன்னு பயந்தவன், பட்டாச்சாரி போதும், அடுத்து என்ன செய்யறதுன்னு பேசுவோம். ஷியாமலா, நீ என்ன பண்ண போற? நான் என்ன பண்ண முடியும்? அந்த மனுஷர் தான் உளறி தள்ளுறாருன்னா நீயும் கேள்வி கேட்குற? நான் என்ன சொல்கிறேங்கிறத கேட்டுக்கோ. இந்த விஷயத்தில் நம்ம கையில் எதுவும் இல்லை, இனியெல்லாம் ருத்ரா சார் கையில் தான் இருக்குது. சார், நீங்கள் தான் அந்த பைராகியை பிடிச்சி ஃபினிஷ் பண்ணணும். ஒரு நபர் பிரச்சனை பண்ணுறதுக்கும் ஒரு அளவு இருக்குது. நீங்கள் அவரை தேடாமல் இங்கே வந்தது கொஞ்சமும் சரியில்லை.
ராகவ் ஒரு தீர்மானத்தோட பேசுகிறான். அவன் அப்படியே பார்த்து ருத்ரா அப்படியா அப்படின்னு அவர் திருப்பி கேட்ட விதமே செம்ம வேடிக்கையாக இருக்குது. என்ன அப்படியா? கிருஷ்ணனை கூட்டிகிட்டு வானா எந்த கிருஷ்ணன்? அடுத்து அந்த ஆள் எங்கே இருக்கான்னு தெரியாது. ஏன் ஷியாமலா, அந்த ஆள் தான் எங்கே இருக்கேன்னு ஏதாவது சொன்னானா? நோ ப்ராப்ளம் ராகவ், இந்த நொடி அவர் இருக்கிற இடத்த என் டிபார்ட்மெண்ட் நோட் பண்ணியிருக்கோம். இந்த ஊரில் இருந்து அவ்வளவு செல்ஃபோனையும் கண்காணிக்க நான் எப்போவோ உத்தரவு போட்டாச்சு. இன்ஃபேக்ட் இந்த உண்மை பைராகிக்கும் தெரியும். நாமெல்லாம் அவரை நெருங்கினாலும் அந்த நபர் அதுக்கெல்லாம் அசரமாட்டார். அங்கேயும் எங்களை ஏமாற்ற ஏதாவது மேஜிக் பண்ணுற தைரியம் அவருக்கு உண்டு. ஆக அவரை வளைக்கிறது ஒரு விஷயம் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற விஷயங்களை ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் மீட்கிறது தான் விஷயம். இவ்வளவு தூரம் சொல்கிற நீங்களே முதல்ல அதை செய்யுங்க சார். என்ன சார் பெரிய மேஜிக்னு ராகவ் ருத்ராவை துரத்துறதுலையே குறியா இருக்கான். என்ன ராகவ், நான் இப்போ போகணுமா? நான் போய் அவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிடிச்சிட முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு இவரும் தீர்மானமாக கேட்குறாரு. அப்போ மாஸ்டர் ருத்ராவை பார்த்து, ருத்ரா சார், நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். ஷியாமலா இப்போ என்ன செய்யணும்னு அப்படி கேளுங்க. அந்த நபர் திரும்ப நிச்சயமாக ஷியாமலாவை தொடர்பு கொள்ளும்போது ஷியாமலாவே அவர்கிட்ட கேட்கட்டும், என்னால் எப்படி கிருஷ்ண தரிசனம் பண்ணி வைக்க முடியும்னு. அதுக்கு அந்த நபர் சொல்ல போகிற பதில் நிச்சயம் சாதாரண பதிலாக இருக்காது. இன்ஃபேக்ட் நாம் இங்கே இருக்கிறது தெரிஞ்சு பேசின பைராகி இப்போ இப்படியெல்லாம் விவாதம் செய்வோம்னு தெரிஞ்சு வச்சிருப்பார். எப்போ குறிப்பிட்ட சில ஏடுகள் இல்லாமல் போச்சோ அப்போ அதில் பல அதிசய தகவல்கள் இருக்கணும். அதுதான் பைராகியையும் இப்போ இப்படியெல்லாம் செய்ய வச்சிருக்கணும். மேம்போக்காக பார்த்தா இது ஒரு பைத்தியக்காரன் பேச்சு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆழமாக யோசிச்சா இதில் நிச்சயம் ஆழமான பொருள் இருக்குது. எந்த வகையில் அதை என்னால் விளக்கமாக சொல்ல முடியலை, என் இன்ட்யூஷன் அப்படி சொல்லுது. அப்போ ராகவ் ருத்ராவை பார்த்து, சரி சார், அந்த ஆள் ஃபோன் பண்ணட்டும், அப்போ நானே அவர்கிட்ட கேட்குறேன். கடவுளோட வான்னு சொல்கிறது ஒரு $1 மில்லியன் கேள்விக்கான பதில். இதுவரை சரித்திரத்தில் கூட கடவுள் தோன்றி அவரை யாரும் பார்த்ததில்லைன்னு சொல்லி பேசி பார்க்குறேன். அம்பி, இப்படி அவசரப்பட்டெல்லாம் உளராத. சமீபத்தில் தியாகையர் அந்த ராமபிரானை தரிசனம் பண்ணியிருக்கார். அருணகிரிநாதர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணியிருக்கார். அபிராமி பட்டர் அம்பாளை தரிசனம் பண்ணியிருக்கார். அவ்வளவு ஏன், இந்த கண்ணமங்கலத்தில் மன்னார் சாமிக்கு கிருஷ்ண தரிசனம் கிடைச்சி அதுக்கு பிறகுதான் அவர் ஒரு மகானானார். அது போக பல தடவை அந்த கிருஷ்ண பரமாத்மா தரிசனம் கொடுத்துருக்கார். அது பற்றியெல்லாம் மன்னார் ஜீவ சரிதத்தில் குறிப்பு இருக்குது. பட்டர் சொன்ன பதிலை கேட்ட ராகவ், இது எல்லாமே எப்போவோ நடந்ததா நம்பிக்கை அடிப்படையில் சொல்லப்படுற விஷயங்கள், கிட்டத்தட்ட புராண மாதிரி தான் இதுவும். இதையெல்லாம் ஜீவசரிதம் சொன்னாலும் சரி, இல்லை ஏதோ ஒன்று சொன்னாலும் சரி, நடக்கிற வர இது எதுவும் உறுதி கிடையாது. சரி மிஸ்டர் ராகவ், நீங்கள் உங்கள் பாதையில் போங்க, நான் என் பாதையில் போகிறேன். உதவி தேவைப்பட்டால் அவசியம் கூப்பிடுங்க, நான் புறப்படுறேன்ட்டு ருத்ராவும் பேச்சை முடிச்சுக்கிட்டு கிளம்புறாரு. பட்டர் ஷியாமலாவை பார்த்து, அம்மாடி, எனக்கு என்னமோ உன்னால தான் எல்லா சிக்கலும் தீரும்னு தோன்றுது. எல்லாத்தையும் விஞ்ஞானமாகவே யோசிக்காமல் கொஞ்சம் நம்பிக்கை அடிப்படையில் யோசி. கிருஷ்ணா, என்ன போய் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லி அந்த பைராகி சொல்கிறாரே, நான் கூப்பிட்டா வர்றதுக்கு நீ என்ன வேலைக்காரனு சும்மா நம்பிக்கை வச்சு சண்டை போடு, சீக்கிரம் நல்ல தகவல் வரட்டும்னு பட்டரும் அங்கிருந்து போகிறார்.
ராகவ் ஷியாமலாவை பார்த்து, ஷியாமலா நீ போய் முதல்ல வெளியே நடக்கிற காரியங்களை கவனி, சார் கூட்டின்னு போங்க, நான் இப்போ வந்துடுறேன்ட்டு வேகமாக கோமலா மாமியை பார்க்க தான் போகிறான். மனசுக்குள்ள முதல் வேலையாக அந்த புல்லாங்குழலை எடுத்தே தீரணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுக்கு அவன் வந்துடுறான். இதோட இன்றைய கதை பகுதியை முடியுது. என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்து வர்ற கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.